கோயில் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
போன 5 வருஷம் 13 இடைத்தேர்தல் நடந்தது. அன்னைக்கு இவங்க சொல்றாங்களே, திராணி இருந்தால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்குன்னு சொல்லியிருக்கணும். சொன்னாங்களா? 5 இடைத்தேர்தல் நிக்கல, பயந்துகிட்டு நிக்கல. இவங்க இன்னைக்கு வீரம், ஆட்சி இருந்தால் யாருக்குமே வீரம் வரும்.
இன்று எதிர்க்கட்சி தலைவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும்போது, அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும்போது ஒன்றுதான் சொல்ல தோன்றுகிறது. மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது இவர்களுடன் கூட்டணி சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்ததே என்று நினைக்கும் போது நான் வருத்தப்படுகிறேன். உள்ளபடியே அதற்காக வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன்.
நீங்க கூட்டணியை பற்றி எனக்கு அருவருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்குன்னு உங்களை பார்க்க தான் அருவருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்கு. நாங்க உட்காரலையா? நாங்க உட்கார்ந்துருக்கோம்ல, அத்தனை பேர் உட்கார்றோம்ல.
ஒரு சவால் விட்டிருக்கிறார், அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தனித்து நின்று மகத்தான வெற்றியை நாங்கள் அடைவோம். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். உங்களால் முடியுமா என்பதை யோசித்து விட்டு பேசுங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன் கொள்ளை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியா இருந்தா அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படி ஜெயிக்க போறோங்கிறது.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
நாங்க தோல்வியை ஒப்புத்துக்கல, கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க? கேட்க மாட்டேன், எவன் சொல்றதையும் கேட்க மாட்டேன் அப்படின்னா என்ன? எனக்கு இவங்க பண்ற கூத்தெல்லாம் எனக்கு பிடிக்கிறாரு. அம்மா இருக்கும் திசையை பார்த்து வணங்கி கொண்டு அப்படின்னு பேச ஆரம்பிக்க நான் ஒண்ணுமே சொல்ல, ஏனென்றால் கன்னி பேச்ச ஆரம்பிச்சுட்டு போறோம், நம்மளுக்கு என்ன? அதை கேட்டு இவங்க அப்படியே சிரிக்கிறாங்க, பாராட்ட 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 சிரிச்சுட்டு.
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நடத்தி முடித்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் எந்த அரசியல் குறுக்கீடும் இருந்ததா? அதிகார துஷ்பிரயோகம் இருந்ததா? வன்முறை இருந்ததா? அப்படி இல்லாமல் நியாயமான தேர்தலை நடத்தி மகத்தான வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இதுதான் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய சாதனை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமை.
இதுக்கு வந்து குறிப்பு இல்லை, இதற்கு வந்து எதுவும் சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதுல வந்து அது எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க.
மாண்பு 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 வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
எலக்ட்ரானிக்கல் ஓட்டுல தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்ல பேசுறதால தெரியும்.
இல்லை இல்லை.
மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள், அமைச்சர் பேசுறாங்க, பிளீஸ். அது மரபல்ல. அமைச்சர் எழுந்திருக்கும் போது அவர் கொடுத்துரு, அப்புறம் வாய்ப்பு தராங்க. ப்ளீஸ் இடும். மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் ப்ளீஸ் இடும்.
மாண்புமிகு பேச.
இங்க
இன்று எதிர்க்கட்சி தலைவர் நடந்து கொண்ட விதம், அவர் பேசிய அருவருக்கத்தக்க கீழ்த்தரமான பேச்சுகள், இவற்றையெல்லாம் இங்கேயே அமர்ந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். அனைவரும் பார்த்தார்கள், அனைவரும் கவனித்தார்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் நடந்து கொண்ட விதத்திற்கும் அவருடைய கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நடந்து கொண்ட விதத்திற்கும் தண்டனை அளிக்க வேண்டுமென்றால் அவர்களை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும்.
சட்டசபைக்கு கிளம்பிட்டு எல்லாரும் கொஞ்சம் காலதாமதமாக போகலாம். ஏன்னா கேள்வி நேரம்லாம் முடிஞ்சோன்னா கேள்வி எல்லாம் பேசுறது நாளைக்கு தான் நான் பேசுறேன். அதனால இன்னைக்கு போகலாம் அப்படின்ட்டு நான் காலையில் போகும்பொழுது 11, ஒரு 10:30 10:45 11 மணிக்கு உங்களை ஒரு 10 நாள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஒன்றும் கவலைப்படாதுன்ட்டு நான் வண்டி அப்படி போனால் திருப்பி ஆஃபீஸுக்கு நான்
அழைக்கின்ற வகையில் பிற வகைகளிலும் அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் பேரவை விதி 226 கீழ் உரிமை மீறல் குழுவிற்கு இதை அனுப்புகின்றேன்.
நிதர்சனமான உண்மையை இந்த நேரத்தில் அவர்களுக்கும் புரிய வைக்கிறேன், அனைவருக்கும் புரிய வைக்கிறேன். இந்த கூட்டணியில் எனக்கு சிறிதும் விருப்பமில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தகுதி இல்லாதவர்களுக்கு பெரிய பதவி திடீரென்று வாய்த்துவிட்டால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்று எதிர்க்கட்சி தலைவரின் நடவடிக்கைகள் அமைந்திருந்தன. இந்த கூட்டணி அமையாவிட்டாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது.
அதாவது 2004 எம்பி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதவங்க தான் இவங்க. இவங்க பேசுறாங்க இவ்வளவெல்லாம் என்னமோ ஆட்சி என்ன சரி, இவ்வளவு தூரம் எனக்கு தெரியாது தேமுதிக இவ்வளவு தூரம் பண்ணுச்சு அப்படின்னா டிவியில சொன்னீங்களே எல்லா வேட்பாளர் அன்னைக்கே போக வேண்டியது. அன்னைக்கு வாட்டு தேமுதிக கூட்டணின்னா எனக்கு கம்முன்ல இருந்தீங்க. அப்புறம் ப்ரோக்ராம் போட்டீங்கன்னு டூர், ஏன் டூரை கேன்சல் பண்ணீங்க? என்னைக்கு கூட்டணி கட்சி இல்லாம அவங்க நின்றுருக்காங்களா தேர்தல? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலிருந்து நான் கேட்கிறேன், கூட்டணி இல்லாம இவங்க இருந்திருக்காங்களா? இந்த காங்கிரஸ் கட்சியை கவுத்திட்டு வந்தவங்க தானே இவங்க. அதாவது 2004 எம்பி ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதவங்க தான் இவங்க. இவங்க பேசுறாங்க இவ்வளவெல்லாம்.